கடந்த ஆண்டு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட மூவார் எம்பி சையத் ஜாடிக் சையத் அப்துல் ரஹ்மான் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தனது நாளுக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தனது மேல்முறையீடு விரைவில் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நீதிமன்றத்தின் நேர்மையை தாம் ஆழமாக மதிப்பதால் சட்டப்பூர்வ செயல்முறை மூலம் தம் மீது சுமத்தப்பட்டிருக்கும் களங்கத்தை துடைக்க விரும்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கான அண்மைய சம்பள சீர்திருத்தமானது தேசிய உற்பத்தி திறனுடன் பொருந்தக்கூடிய முற்போக்கான ஊதிய உயர்வை இலக்காக கொண்டு தனியார் தொழிலாளர் சந்தையை வலுப்படுத்தவும் சீர்திருத்தவும் மனிதவள அமைச்சின் முன் முயற்சியுடன் ஒத்துப்போகிறது என்று மனிதவள துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ அப்துல் ரஹ்மான் முகமது தெரிவித்தார். இது தேசிய உற்பத்தி திறனை மேம்படுத்துவதோடு மிகவும் சமநிலையான வருமான விநியோகத்தை அடைய உதவும் என்று அவர் தெரிவித்தார். தனியார் துறையும் இதை பின்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும், ஏனெனில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முதலாளிகள் இதே போன்ற முயற்சிகளுக்கு சாதகமாக பதிலளித்துள்ளதாகவும் அவர் கம்போங் ஜெராம் தெக்கோவில் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். அரசு ஊழியர்களின் சம்பள மாற்றம் குறித்த நேற்றைய அறிவிப்பை தொடர்ந்து பொறுப்பற்ற தரப்பினரின் கையாடல்களை தவிர்க்க சரக்குகள் மற்றும் மூலப்பொருட்களின் விலைகளை அரசாங்கம் கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனமான கியூபெக்ஸ் அமைப்பின் முன்னாள் தலைவர் டத்தோ அசீஸ் மூடா வலியுறுத்தியுள்ளார். சம்பள மாற்றம் குறித்த அறிவிப்பினை அடுத்து அரசாங்கம் இதை தடுக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொருட்களின் விலைகள் உயரும் சாத்தியம் குறித்து சமூகத்தில் கவலை எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜொகூரில் நடைபெறவிருக்கும் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் பரிசான் நேஷனல் தனது வேட்பாளரை முடிவு செய்துள்ளதாக அதன் தலைவர் அமாட் ஜாகித் ஹமீடி இன்று தெரிவித்துள்ளார். உரிய நேரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவோம் என்று அவர் கூறினார். அடுத்த வாரம் நடைபெறவுள்ள அரசாங்க செயலக கூட்டத்தில் இதுகுறித்து விவாதிக்கப்படும் என்றும் ஒரு புதிய முகமாக வேட்பாளர் இருப்பார் என்றும் அவர் கூறினார். மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இன்று அனைத்து இராணுவ உபகரண கொள்முதல் மற்றும் தேசிய பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்யப் போவதாக தெரிவித்துள்ளார். இராணுவ உபகரணங்களை வாங்குவதிலும் வசதிகளை நிர்மாணிப்பதிலும் அரசாங்கம் ஒருமைப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று மாமன்னர் தெரிவித்தார். சுங்கை பெடானா முகாமில் மலேசிய ஆயுதப்படை கேடட் அதிகாரிகளுக்கு அரச ஆணைய அணிவகுப்பு மற்றும் நற்சான்றிதழ்களை வழங்கும் நிகழ்ச்சியில் இதனை மாமன்னர் தெரிவித்தார். ஊழல் அல்லது அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடும் அதிகாரிகளை பொறுத்து கொள்ள மாட்டோம் என்றும் ஆயுதப்படைகளின் உயர் தளபதியான சுல்தான் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார்.
வரும் டிசம்பர் மாதத்திலிருந்து அரசு ஊழியர்களின் சம்பள மாற்றங்கள் குறித்த அறிவிப்பை தொடர்ந்து இளைஞர்கள் மத்தியில் விண்ணப்பங்கள் அதிகரிக்கும் என்று பொதுச்சேவை ஆணையமான எஸ்பிஏ எதிர்பார்க்கிறது. சம்பள உயர்வு இளைஞர்களிடையே, குறிப்பாக எஸ்பிஎம் பள்ளி படிப்பை முடித்தவர்கள் மற்றும் பட்டதாரிகள் மத்தியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடும் என்று அதன் தலைவர் அமாட் ஜைலானி யூனுஸ் தெரிவித்துள்ளார். பந்திங்கில் இன்று அதிகாலை நான்கு அடுக்குகளை கொண்ட வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் கொண்ட ஒரு குடும்பம் உயிர் தப்பியது. அவர்களது வீட்டின் பின்புறத்தில் சிக்கியிருந்த அந்த குடும்பத்தினர் பொதுமக்களால் மீட்கப்பட்டனர் என்று சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் வீட்டிற்குள் நுழைய முயன்ற போது கண்ணாடி துண்டுகளால் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். அதிகாலை ஒன்று பதினைந்து மணியளவில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் இரண்டு வாகனங்கள் எரிந்து நாசமாகின. நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்களிக்கும் தனது கடமையை நிறைவேற்றுவதற்காக நாள்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் எஸ்கே ஜெராம் தெக்கோவில் உள்ள வாக்குச்சாவடி மையத்திற்கு படுக்கையில் இருந்தபடியே வந்து வாக்களித்து சென்றது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அசீஸ் மாட் இசா எனும் அறுபத்தி மூன்று வயதான அந்நபர் அரசு சாரா நிறுவனமான கோத்தாராஜா கேர் ஆம்புலன்ஸ் உதவியுடன் காலை ஒன்பது மணிக்கு மையத்திற்கு வந்தார். அசீஸின் இருபத்தி ஒன்பது வயது மகன் தனது தந்தை வாக்களிப்பதில் உறுதியாக இருப்பதாகவும் படுக்கையில் இருந்தாலும் வாக்களிப்பு மையத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் கூறினார். தனது தந்தை நீண்ட காலமாக சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு கடந்த எட்டு மாதங்களாக படுத்த படுக்கையாக இருந்தார். எந்த ஒரு பொது தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் அவர் வாக்களிக்க தவறியதில்லை. ஆனால் அவரால் இனி நிற்கவோ நடக்கவோ முடியாது என்பதால் மருத்துவமனை படுக்கையில் படுத்துக்கொண்டு வாக்களிப்பது இதுவே முதல் முறை என்று தனது தந்தைக்கு பள்ளியில் அவர் வாக்களிக்க உதவினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.